கூட்டு குடும்பம். கூட்டுக் குடும்ப வாழ்வியல் முறையில் இருக்கும் நன்மைகள். தற்போதைய இன்டர்நெட் வாழ்வியல் முறையில் சமூக வலைதளங்களில் மட்டும்தான் உறவுகள் கூட்டாக இருக்கின்றன. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்களில் குரூப் உருவாக்கி அதில் ஓர் குடும்பமாக வாழ்கின்றனரே தவிர கூட்டு குடும்பமாக வாழ்வது என்பது அதிசயமாக இருக்கின்றது. அதிலும் பிளாட்டுகள் வந்தவுடன் கிட்டத்தட்ட முற்றிலுமாக அழிந்துவிட்டது கூட்டு குடும்ப வாழ்வியல் முறை. தாத்தா, பாட்டி, பெரியப்பா, மாமா, அத்தை, பேரக்குழந்தைகள் என்ற வாழ்வியல் முறை மிகவும் இன்பமானது ஆகும். கோடை விடுமுறைகளில் மட்டுமே ஒன்றாக இருப்பவர்கள் சிலர் இருக்கின்றனர். அதையும் கூட தற்போதைய ஸ்மார்ட் போன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சீரழித்து வருகிறது. Shopping mall, party club, theatre, bar, beach இதையெல்லாம் தாண்டி நிறைய சந்தோஷங்களும் நன்மைகளும் கொண்ட கூட்டு குடும்ப வாழ்க்கை முறையை பற்றி இனி பார்க்கலாம். வேலை பளு குறைவு. அதேபோல வேலை பளு குறைவாக இருக்கும். வீட்டு வேலைகளில் இருந்து வெளி வேலைகள் வரை அனைத்திலும் சுமை குறைவாக இருக்கும். உதாரணமாக சமையல் செய்வது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவது என அனைத்திலும் உதவுக்கு ஆட்கள் இருப்பார்கள். நல்லொழுக்கங்கள். கூட்டுக் குடும்பங்களில் வளரும் குழந்தைகளுக்கு மத்தியில் நல்லொழுக்கம் நிறைய இருக்கும். வாழ்வியல் முறை, பந்தம், பற்று, உதவி செய்தல், ஊக்கம் அளிப்பது, பரந்த மனப்பான்மை என பல வகைகளில் குழந்தைகள் சிறந்து விளங்குவார்கள். ஓய்வு நேரம். பெண்களுக்கு நிறைய ஓய்வு நேரம் கிடைக்கும். ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்வதன் மூலமாக ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் மற்றொருவர் உதவி செய்வார். எனவே நல்ல ஓய்வு எடுக்க முடியும். குறைந்த செலவு. எங்கு செல்வதனாலும் எது செய்வதனாலும் ஏற்படும் செலவு குறைவாக இருக்கும். உதாரணமாக பிக்னிக் செல்வதாக இருக்கட்டும், வெளியூர் செல்வதாக இருக்கட்டும், பண்டிகைகள் கொண்டாடுவதாக இருக்கட்டும், அனைவரும் சேர்ந்து செலவு செய்யும் போது செலவு குறைவாக ஏற்படும். சந்தோஷம். கூட்டுக் குடும்பங்களில் சந்தோஷம் நிறைய இருக்கும். உங்களது சந்தோஷம் மட்டுமின்றி மற்றவர்களது சந்தோஷமும் கூட பகிர்ந்து கொள்ள முடியும். அதேபோல உங்கள் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளும் போதும் அது பன்மடங்கு அதிகரிக்கும். இன்றைய கணினி உலகத்தில் இவை அனைத்தையும் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டு இருக்கிறோம். தனித்தனியாக வாழ்வதால் வருங்காலத்தில் நம் பிள்ளைகளுக்கு உறவுகளை தெரியாமல் போகவும் வாய்ப்புகள் உள்ளது. முடிந்தவரை கூட்டு குடும்பமாக வாழ்ந்து ஆனந்தமாக வாழ வழி செய்யவும்.